Hi friends, இன்னைக்கு திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் அடுத்தது நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் போலோ. இது வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டான வண்டிங்க. இது வந்து ஜிடியில் 1.5 டீசலுங்க. இந்த வண்டி கிடைக்கவே கிடைக்காதுங்க. போலோ ஜிடியில் வந்து பெட்ரோல் கிடைக்கும். இது வந்து டீசல் ஜிடி வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். 2019 மாடல், சிங்கிள் ஓனர், 1,20,000 கிலோமீட்டர் ஓடிக்கு, ப்ராப்பர்லி கம்பெனி சர்வீஸோடு இருக்குது. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆல்ட்ருங்க. ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபிட்டிங்ஸ் போட்டிருப்பாங்க. இந்த அலாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லென்ஸோன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியோட அலாய்ஸுங்க. இது வந்து நார்மலாக 17 இன்ச்சஸ் வீல் வரும். இது வந்து 18 இன்ச்சஸ் வீலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லோ ப்ரொஃபைல் டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்ஸ் வந்து நார்மல் ஹெட்லைட்ஸ் தான் வரும் போலோவில். இது வந்து ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸும் இது போட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஹெட்லைட்டுக்கும் ஒரு ஒரு ECM வர மாதிரி ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு டாப் எண்ட் மாடல் காருங்க, ஹைலைன் மாடல். எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். Double air bag, ABS, alloy wheel, உங்களுக்கு வந்து inbuilt set, climate controller, AC எல்லாமே வந்துடும். ஸ்போர்ட்டி ஸ்டேரிங்ஸ் வந்துடும், ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங் வந்துடும், இன்பில்ட்டில் செட்டு வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வண்டி. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஸ்டேஜ் 1 ஆல்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கே வந்து நிறைய செலவு பண்ணி ஸ்டேஜ் 1 BHP வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஓட்டுறதுக்கு வந்து பயங்கர ரொம்ப ரொம்ப ஸ்போர்ட்டியான நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்க காருங்க. ஹேண்ட்லிங்க்கு சூப்பராக இருக்கும். பாருங்க, 2019 சிங்கிள் ஓனருங்க, 20 ரிஜிஸ்டர்டு. அதே மாதிரி இந்த டெயில் லேம்ப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே ஆல்ட்ரு. வண்டி டோட்டலி மாடிஃபைட் காருங்க. நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் வண்டி. இது வந்து ஒரு ஃபேன்சி நம்பரோட லோக்கல் ஒசூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனான காருங்க. எந்த டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சுத்தமாக இருக்கு. நல்லா வண்டி ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. விடுறதுக்கே மனசு வரல, அப்படி இருக்கு வண்டி. நீட் அண்ட் குவாலிட்டி காருங்க. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லாமல் இருக்குது. இந்த டாப்பெல்லாம் பிளாக் மாதிரி நீட்டாக மாடிஃபை பண்ணி சூப்பரான மாடிஃபிகேஷனோட ஒரு ஒரு வண்டி மாடிஃபிகேஷன் பண்ணால் நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. இது ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. வண்டி நேரில் வந்து பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும்.
இந்த வண்டி வந்து நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்கணுங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் ஹவுசிங் போர்ட்லேருந்து டுவர்ட்ஸ் தருமபுரி போகிற வழியில் ஃப்ளைஓவருக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும். நம்ம ஹோலி கிராஸ் ஸ்கூல் இருக்கும். ஹோலி கிராஸ் ஸ்கூல் தாண்டி லெஃப்டில் வந்து ஆதியூர் போடுற ரோட்டில் ஜங்ஷன்லேயே இருக்கும். ரைட்டில் போனீங்கன்னா மொளகரம்பட்டி, லெஃப்டில் போனீங்கன்னா ஆதியூர் நந்தனம் காலேஜ் போகிற ரோடு ரைட்டில், லெஃப்டில் வந்து ஆதியூர் போகிற ரோட்டில் அந்த கார்னர்லேயே இருக்குங்க நம்ம ஆஃபீஸு. நம்மளோட நம்பர் வந்து வீடியோவில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, பாருங்கள். நீங்கள் எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு லொக்கேஷனில் எதனா டவுட்னா மேப்பில் வந்து எலைட் கார்ஸ்ன்னு போட்டிங்கன்னா டைரெக்டாக நம்ம லொக்கேஷனுக்கு வந்துடுவீங்க. எதுவாக இருந்தாலும் எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த வண்டி வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,25,000 கோட் பண்ணுறாருங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 7 to 725 லோனே கிடைக்கும்.